நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்றைக்கி சௌ சௌ காயை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சௌ சௌ. இதுக்கு சயோட் ஸ்குவாஷ்ன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சௌ சௌ காயோட பந்தல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த சௌ சௌ காயின்றது கொடியில் வளரக்கூடிய தாவரம். இதுக்கு பந்தல் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். நீங்கள் சௌ சௌ காயையும் பார்க்குறீங்க. நார்மலாகவே சௌ சௌ காயின்றது மலைப்பிரதேசங்களில் அதிக அளவில் பயிரிடப்படுறது. இது வந்து ஒரு கொடியின தாவரமாகும். நம்ம சாதாரணமாக பிளேன்ஸில் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு சிறு இடம் இருந்துச்சுன்னா அந்த இடங்களில் ஒரு அவரைக்கொடியோ இல்லை ஒரு சொரக்கொடியோ போட்டு வைப்போம். அதே மாதிரி மலை பிரதேசங்களில் வாழ்கிறவங்க அதிக அளவில் அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு சிறு இடம் இருந்தால் கூட சௌச்சௌ கொடியை போட்டு வைப்பாங்க, பீன்ஸ் கொடியை போட்டு வைப்பாங்க. அந்தளவு இந்த மலை பிரதேச வாசிகளுக்கு இந்த சௌச்சௌ இன்றியமையாத ஒரு உணவாகும். இந்த காயில் நீர் சத்து அதிகமாக இருக்கும். இதை கட் பண்ணி பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும். அந்த நம்ம பேரிக்காய் எப்படி தெரியுதோ அதே மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை வந்து அதிக அளவில் கூட்டு தான் செஞ்சு சாப்பிடுவாங்க. இதில் தண்ணி சத்து அதிகமாக இருக்குன்றனால பொரியல் கிரியலில் செய்ய மாட்டாங்க, கூட்டு செஞ்சு சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இந்த காய்களை மலைப்பிரதேச வாசிகளுக்கு ஒரு நம்பிக்கை. இங்கே அதிகமாக யாருக்கு உடல் நீரேற்றம் உள்ளவங்கெல்லாம் இதை அதிக அளவில் சாப்பிட மாட்டாங்க. உடல் நீரேற்றம் உள்ளவங்க இதை சாப்பிட்டா இன்னும் நீரேற்றம் அதிகமாகிரும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. இந்த சௌச்சௌ காயில் இதோட இனவிருத்தி செய்யறதுக்கு என்ன செய்வாங்கன்னா, இந்த காய் முற்றிய காயை வீட்டில் அப்படியே வச்சுருப்பாங்க. வச்சுருக்கும் போது அதிலிருந்தே அந்த காயை முற்றிய காயிலிருந்தே முளை வரும், அப்படி முளைச்சி வரும். அந்த முளைச்சி வர்ற காயை மற்றவருடைய இடத்துல ஊண்டி வச்சுருவாங்க. அதுக்கு அடுத்தடுத்து திருப்பி திருப்பி அப்படியே வளர ஆரம்பிச்சிடும் இந்த சௌச்சௌ காய். நண்பர்களே, இந்த சௌச்சௌ காய் எல்லாரும் சாப்பிடக்கூடிய ஒரு காய்களில் ஒன்று. இந்த சௌச்சௌ coil vitamin A, vitamin B, vitamin C, vitamin K அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் பொட்டாசியம், மெக்னீசியம் அதிகமாக இருக்குது. ஃபைபர் கண்டென்ட் இதில் அதிகமாக இருக்குது. நார்ச்சத்து இதில் அதிகமாக இருக்கனால மலச்சிக்கல் வராமல் இது தடுக்கக்கூடியது. இது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதில் இருக்குது. அதனால் இதுக்கு புற்றுநோய்கள் வராமல் தடுக்கக்கூடியது இது. இந்த சௌச்சௌ காயில் நிறைய ரொம்ப ரொம்ப குறைந்த அளவே கலோரிஸ் இருக்குது. அதனால் உடல் எடை குறைக்க விரும்புபவர்கள் இந்த சௌச்சௌ காயை உணவாக சாப்பிட்டுட்டு இருக்கனால வயிறு நல்லா நிறைந்து தெரியும், ரொம்ப கலோரிஸும் ரொம்ப கம்மியாக தெரியும். அதனால் பசி எடுக்காது. அது மட்டும் இல்லாமல் உடல் எடை குறைக்க விரும்புபவர்கள் இந்த சௌச்சௌ காயை ஒரு கூட்டாவோ அல்லது ஒரு சூப்பாவோ மிளகு சீரகம் உப்பு போட்டு ஒரு சூப்பாவோ காய்ச்சி குடிக்கிறனாலையும் உடல் எடை குறையும். அதே மாதிரி இந்த இலைகளையும் மிளகு சீரகம் உப்பு போட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனாலையும் உடல் எடை குறையும். இந்த சௌச்சௌ காயை சாப்பாடில் ஒரு கூட்டாவோ குழம்பு வச்சோ சாப்பிட்டுக்கிட்டு வரனால உயர் ரத்த அழுத்தத்தை இது குறைக்கக்கூடியது. சர்க்கரை நோயாளிகளும் இது சாப்பிடக்கூடிய உணவு இது. இதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. அதனால் எலும்புகள் பலமாகும். குழந்தைகளோட வளர்ச்சிக்கு உதவக்கூடியது இந்த சௌச்சௌ காய். நண்பர்களே, சௌச்சௌ சயோட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த CHAYOTE SQUASH அப்படின்னு சொல்லக்கூடிய சௌச்சௌ காயை உணவாக எடுத்துக்கிறனால சிறுகுடல் பெருகுடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் சரியாகும். சிறுநீரக செயல்பாடு நன்றாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தைராய்டு நோய் உள்ளவங்களும் இதை சாப்பிடக்கூடிய ஒரு காய் இந்த சௌச்சௌ. இந்த சௌச்சௌவில் நிறைய தண்ணீர் சத்து அதிகமாக இருக்கனால இதை அதிக அளவு உடம்புல சாப்பிட்டுட்டு வர்றனால உடல் பளபளக்கும், முகசுருக்கம் ஏற்படுவதை இது தடுக்கக்கூடியது. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கனால மலச்சிக்கலை போக்கக்கூடியது. வயிறு சம்பந்தப்பட்ட எந்த நோய்களையும் வராமல் தடுக்கக்கூடியது. நரம்பு தளர்ச்சி நோய் உள்ளவங்க அடிக்கடி சௌச்சௌ காயை உணவாக எடுத்துக்கிறனால நரம்பு தளர்ச்சி நோய் குணமாகும், நரம்புகள் பலப்படும்.